எங்க போச்சு?
ஆ!
ஏண்டா இப்ப கத்துற?
ஒரு பயமான கனவு.
என்ன கனவு? என்னடா சொல்ற?
நானும் அம்மாவும் கோயில் போயிருந்தோமா, அப்ப நீ ஃபோன் பண்ண.
ஆ ஆ நானா?
நான் ஃபோன் எடுக்கும்போது மேலேருந்து ஃபோன் மேல ஒரு பாம்பு விழுந்துச்சு. அப்புறம் நான் அரளி அணைஞ்சுக்கினேன்.
பாம்பா?
ஆமா.
நீ கண்ண கனவுலாம் இருக்கட்டும், தயவு செஞ்சு அம்மா கிட்ட சொல்லிடாத. பாம்பு வரத தயவு செஞ்சு சொல்லிடாத.
ஏன்?
சொல்றேன்ல, சொல்லிடாத. எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை, சத்தியம் பண்ணு.
ம். ம்.
ரொம்ப ஓவரா பண்றாங்க கூட எல்லாம் பண்ணி ஆகணுமா? பாம்பு வந்தா என்ன?
ஸ்கூல் ட்ரிப்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
ஏதோ இந்த வாட்டி உங்க ஸ்கூல்ல கோயில் கூட்டு போறாங்கன்றதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். புரியுதா?
ம்.
ம்
பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். யார்கிட்டயும் ஜங்க் ஃபுட்ஸ் வாங்கி சாப்பிடக்கூடாது.
ம்
ம்.
மத்தவங்க தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது. உங்களுக்கு கேன் இருக்கு, அதுல தான் எடுத்து குடிக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
மிஸ் என்ன சொல்றாங்களோ அவங்க கூடவே இருக்கணும். அவங்க சொல்றது தான் கேட்கணும். மறக்காம கோயில்லேருந்து வரும்போது எனக்கு பிரசாதம் வாங்கிட்டு வரணும். ஏய், பூ வச்சுட்டு வர மறந்துடாத.
மா போதும்மா,
ம்.
என்ன?
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா சாமி தான் என்ன வந்து பார்க்கணும்.
சரி, பார்த்து போங்க. ஏய், பஸ் ஏறணும்னே சாமி கும்பிடணும்.
ம் சரிம்மா.
ஆ,
ஐயோ.
ஐயோ.
ம். அம்மா.
ஐயோ, தடுக்கிருச்சே போகும்போது. இந்தா தண்ணி குடி. ஏய், அவனுக்கு என்னவா ஹார்ன் அடிச்சிட்டே இருக்கான்? போ, வரேன்னு சொல்லு போ. ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, ரிலாக்ஸ் ஆகு.
சரி, இப்ப நான் போறேன். ஆ ஆ
ஏய், என்னடி மறுபடியும் மறுபடியும் தடுக்கிற? என்னவா என்ன?
ம்
ஐயோ, குழந்தைக்கு நேரமே சரியில்லை. கண்ணு வைக்கிறாங்க ஊரெல்லாம் சேர்ந்து.
ஆ
கேக்குறியா கேக்குறியா?
மா டைம் ஆகுதுமா, ப்ளீஸ்மா.
போலாம் போலாம் போலாம். டிரைவர் அங்கதான் நிப்பாரு, போலாம். ஏய்,
ஆ
என்னடி மறுபடியும் மறுபடியும் தடுக்கிற?
சரி சரி போடா போடா, எழுந்து போடா போடா. ஏய் இரு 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 இரு, பக்கத்து வீட்டு சரஸ் வரா. அவ போகும்போதெல்லாம் நீ எதிரில் போவாத, அவ கண்ணே சரியில்லை.
ம்.
போயிட்டா போயிட்டா போயிட்டா, போ போ போ.
படா.
ஏய் இருடி, மணி ஒம்போதரை.
ஆ
இன்னைக்கு ஒம்போதரை பத்து ராவுகாலம். ராவுகாலத்துல யாராவது வெளியே போவாங்களா?
ஐயோ ஹம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, சாமி கும்பிடு.
ஐயோ சாமி, தயவு செஞ்சு என்னோட அம்மாவை மாத்திரு.
கோயிலுக்கு போற நேரம் பார்த்து இப்படி ஆகுதே.
ஐயோ ஏன் அப்படி பண்றீங்க?
போலாம் போலாம் இரு. இன்னைக்கு என்ன கிழமை? எதுக்கு நீ எல்லோ கலர் ட்ரெஸ் போட்ட?
ம்
பிரச்சனையே உன் ட்ரெஸ்ஸால தான், அதனால தான் இப்படி நடக்குது.
அம்மா, இது ஸ்கூல் ட்ரெஸ் மாதிரி, இதெல்லாம் மாற்ற முடியாதுமா.
சரி, ராவுகாலம் முடிஞ்சு எல்லாம் ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. போ, நீ சேஃபா போயிட்டு வா. போ போ பா.
பாடா வச்சு விட்டான். ட்ரிப்பு முடிச்சுட்டு அவனே வந்துட்டான். இதுக்கு மேல எங்க நான் போறது? டைம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு எதோ சொல்லிட்டீங்க.
சரிடி சரிடி, அவன் பிரசாதம் வாங்கிட்டு வந்திருப்பான், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
போங்கம்மா, நீங்களும் எல்லாமே சாப்பிடுங்க. ம்.